ஹே மக்களே, welcome welcome back to channel Aathika shorts. நான் உங்கள் லக்ஷ்மி. ஸோ மக்களே, மணி பார்த்தீங்கன்னா அஞ்சை தாண்டிருச்சு. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நைட்டு படுக்கிறதுக்கு. அதனால் வந்து மார்னிங் எழும்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வேலை வந்து எல்லாருக்கும் விஷ் you happy Pongal மக்களே. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள் நம்ம சேனல் சார்பாக. ஸோ கோழியும் கூவிட்டது. நம்ம நெக்ஸ்ட்டு இந்த vlog வந்து என்னங்கிறத உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், because எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், Pongal vlog தான் மக்களே. மார்னிங் Pongal விடுறதுலேருந்து ஈவினிங் என்ன பண்ணுறோங்கிற வரைக்கும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, இந்த வருட புது வரவு வந்து இந்த இவ தான். பொங்கலுக்கு இந்த வாட்டி வந்து ஃபேமிலியாக கொண்டாடணுங்கிற பேரில் வந்து எப்படியோ வந்துட்டா பார்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் இங்கே தள்ளி வாங்க, நல்லாயிருக்கும், ஃபேஸ் கொஞ்சம் கிளியராக இருக்கும். மை உடன் பிறப்பு மை அக்கா. ஸோ அக்கா கூட வந்து Pongal celebration இந்த வாட்டி எப்படி போகுது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Keep support our channel and like பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ மாதிரி ஹாப்பி Pongal சொல்லிடுங்க.
ஹாப்பி Pongal.
ஆ எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.
மக்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கோலம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு மக்களே. ஸோ கோலப்பொடியை எடுத்து என்ன கோலம் போடலான்னு யோசித்தேன். யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கோலம் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு புள்ளி ஃபஸ்ட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேன் மக்களே. புள்ளி வச்சு கோலம் போட ஆரம்பிச்சாச்சு மக்களே. அழகான ஒரு Pongal பானை கோலம் தான் போட போகிறோம். ஸோ ஃபைனல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வாங்க அப்படியே தொடர்ந்து போடலாம் கோலம். கோலம் போட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா கலர் பொடி போட்டுக்கிட்டு இருக்கேன் மக்களே. ஸோ நாலு பானைக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்து ஃபில் பண்ண பிறகு கரும்புக்கும் கலர் கொடுத்து ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ மக்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையை எப்படியோ எலும்பி இருந்ததுக்கு கோலம் வந்து சூப்பராக போட்டாச்சு மக்களே. இங்கே பாருங்க நான் போட்ட கோலத்தின் அழகை.
ஸோ மக்களே ஃபைனலாக கோலம் வந்து இதுதான் மக்களே. நாலு பானைக்கும் கலர் கொடுத்து கரும்புக்கும் கலர் கொடுத்து அழகாக போட்டாச்சு மக்களே. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணும்போதே அம்மா வந்து பொங்கலுக்கான வேலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அக்காவும் அம்மாவும் சேர்ந்து வந்து Pongal வச்சுட்டு இருந்தாங்க மக்களே. அது வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ வாங்க Pongalo pongal சொல்கிறதுக்கு ரெடி ஆகலாம் மக்களே. பொங்கலும் பொங்கி கொதிச்சிருச்சு. இனி அது ரெடி ஆகட்டும். பார்த்தீங்கன்னா நாயும் சேர்ந்தே கொலை விட்டுக்கிட்டு இருக்கு மக்களே. வாங்க மக்களே, Pongal ரெடி ஆயிடுச்சு. ஸோ இனி அம்மா வந்து இறக்க போகிறாங்க. ஸோ இறக்கி நேரே நம்ம படையல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கிட்ட வச்சு இன்னும் சாமி கும்பிட வேண்டியதா மக்களே. மக்களை பார்த்தீங்கன்னா பூஜை செட்டப் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அம்மா விளக்கு பொருத்தி சூரிய பகவானுக்கு காட்டிட்டு அப்படியே சாமி கும்பிட்டாச்சு மக்களே. இனி நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் மக்களை வழக்கமாக எப்போதுமே என் தங்கச்சிக்கும் வந்து அம்மா சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி சேர்த்து சாமி கும்பிட்டாச்சு மக்களே.
மாதிரி நெக்ஸ்ட் என்ன ஒர்க்கு?
ஐயோ, Pongal கூட வச்சு முடிச்சலாம் போல. இந்த சாம்பார் வச்சு கூட்டு பொரியல் வச்சு பண்றோமே பாப்பா, பெரிய ரோல்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு அவியல் கூட்டும் வைக்கிறதா பிளான். ஸோ வாங்க அதையுமே அப்படி பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் சாம்பாருக்குன்னு போட்டாச்சு மக்களே. ஸோ சாம்பார் ரெடி ஆக போகுது. கம்ம கம்மா கும்மு கும்முன்னு அப்படிங்கிற மாதிரி எங்கள் அக்கா தான் இந்த வாட்டி வந்து சாம்பார் வைக்கிறா. ஸோ செம்ம சூப்பராக இருக்க போகுது. ஸோ வாங்க அப்புறம் பார்க்கலாம்.
One hour later.
So மக்களே ஃபைனலி பார்த்தீங்கன்னா எப்படியோ சாம்பார் வச்சாச்சு மக்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வச்ச சாம்பார், கம்ம கம்மா கும்மு கும்மு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவியல் கூட்டு சொல்லியிருந்தோம், அது வைக்கலை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோஸ் கூட்டு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாயாசம். ஸோ நார்மல் பாயாசம் வைக்கிறத காட்டிலும் நாங்கள் சேமியா பாயாசம் குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஸோ சேமியா பாயசத்துக்கான எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாயாசமும் வச்சோம் மக்களே. ஸோ வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம்.
A few moments later.
ஹே மக்களே, ஸோ மக்களே நாங்கள் வந்து இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஸோ என்னென்னா Pongal சாப்பாடும் வித் சாம்பார், சாம்பார் வித் வந்து கோஸ் கூட்டு.
கற்களம் ஒன்றும் தரல மக்களே,
நாங்கள் வந்து அவியல் வைக்கணும்னு நினச்சோம், அவியல் வைக்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறதுனால கோஸ் கோஸ் வச்சோம் மக்களே.
நேரம் இல்லை, தெரியாதது.
ஸோ சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எஸ், இது வந்து என்னோட சிஸ்டர் உடன்பிறப்பு, அது யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
சீக்கிரம் வீடியோ போட்டு முடியுமா? சாரல் அடிக்கி
ஸோ உடன்பிறப்பு எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குமா இல்லை கரெக்டாக தான் இருக்குமா அப்படின்ட்டு. ஸோ எப்போ நீங்கள் சொல்லுங்க.
அதை மட்டும் அவர் பார்க்கணும். சாவடிச்சுட்டு.
நான் என்ன சொல்ல,
ஆ ஹாப்பி Pongal சொல்லுங்க. நீங்கள் தான் விஷ் பண்ணவே இல்லை.
ஹாப்பி Pongal.
என்ன
இல்லை லைவ்ல மீட் பண்ணலாம் சரியா? சாயந்தரம் ஃபோர் ஓ கிளாக் லைவ்.
கஷ்டப்பட்டு சொல்ல நினைக்கிறேன், அதான் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. ஓகே மக்களே, இனி நெக்ஸ்ட் நாங்கள் எங்கே போகிறோம் எப்படின்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஓ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சு சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு மக்களே. ஸோ இதுதான் வந்து என் பொங்கலுக்கு வந்து என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அண்ட் எல்லாருக்கும் ஒன் மோர் திங் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன், wish you happy Pongal. Today outfit வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்களும் சேஃபாக சூப்பராக கொண்டாடுங்க பொங்கலை. ஸோ வாங்க நெக்ஸ்ட் என்ன நடக்குன்ட்டு பார்க்கலாம்.
மக்களே அப்புறம் அப்படியே நாங்கள் வந்து வெளியில் ஒரு பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது, தருவக்குளம் பீச்சு. ஸோ அங்கே வந்திருந்தோம். போன ட்ரிப் வந்து அம்மா கூட வந்திருந்தோம். இந்த வாட்டி அம்மா வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து வந்திருந்தோம். அக்கா, நான், ஹஸ்பண்ட், பாப்பா நாலு பேர் போயிட்டு வந்திருந்தோம் மக்களே. ஸோ செம்ம என்ஜாய். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து Pongal கிளிப்ஸு. ஸோ ஃபைனலாக கடைசியாக அட்டாச் பண்ணியிருக்கேன். எந்த கிளிப்பு யார் அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அண்ட் இந்த vlog வந்து இதோட முடிஞ்சு வேற ஒரு vlogல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathika shorts மக்களே. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Keep support. And எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.